வாழ்க்கையில ஒண்ணு மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, கஷ்டப்படாம எதுவும் கிடைக்காது. கஷ்டப்படாம கிடைக்கிறது என்னைக்குமே நிலைக்காது.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. மை மக்களே, ஒரு வீடியோ ஒன்று போடுறேன், அதை பார்த்துட்டு வாங்க, அதுக்கு போகிற பதில் சொல்கிறேன்.
எல்லாம் எடுத்த வழியில எல்லாம் தெரிச்சு. இது அந்த ஃப்ரீயாக கொடுத்த ஆட்டா எவனுக்கோ கொடுத்து எவனோ ஓட்டுவான். கொடுக்க போல எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்கு? கஷ்டப்பட்டு எடுத்தா தாண்டா இதை வழி தெரியும். அதை வழி தெரியாதவங்களுக்கெல்லாம் ஆட்டோவை எடுத்து கொடுத்தா இப்படி தான் நடக்குது. என்ன நிலைமையில இருக்குன்னு பார்த்தீங்களா? ஆட்டா கொடுக்க போல புதுசு. வருஷம் வருஷம் அந்த ஆட்டாக்கு இன்சூரன்ஸ் முடிஞ்சால் நான் வந்து துமையை போட்டு இன்சூரன்ஸை எடுத்து கொடுக்குறேன். புஸ்தகத்தை கொடுக்காத காரணம் இதுதான். புஸ்தகத்தை கொடுத்தீங்கன்னா எவ்வளோ ஆட்டாவும் இருந்திருக்காது, ஒன்றும் இருந்திருக்காது. அந்த ஃபுல்லையும் அவுட்டாக போயிட்டு வாப்பா ஐஸ் எங்கே போயிட்டு நிற்கிது. மற்றவங்க ஹக்கா தந்த சல்லி இல்லையா கொண்டு போயிட்டு ஃபினான்ஸில் வச்சு எத்தனை ஆட்டோ எடுத்து கொடுத்தேன், எல்லா அரவாசி அரவாசியும் விற்று தின்னுட்டானோ. என்னோட செய்கிறத பார்க்க செய்யாமல் இருக்கிறேன். நல்லா
டிங்கரிங் போடுவோம், டிங்கரிங் போடுவோம் தான் பெயிண்டில் போடுவோம்.
ம் டிங்கரிங் போடணும், பெயிண்ட் போடணும், டயர் போயிட்டு பொடியெல்லாம் போயிட்டு எல்லாமே போயிட்டு.
இல்லை, ஏன்னா இது முடிஞ்சா இப்போ இந்த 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 ஆதாபால இந்த வேலை முடிஞ்சதோட அடுத்த வேலை வந்து டயர் தான்.
ஆ டயர் தானே சரிதானே? இது தடவை அதான்டா சொல்கிறேன், கஷ்டப்பட்டு அதை சல்லி கொடுத்து வாங்குறவனுக்கு தான் இது அருமை தெரியும். ஏன்னா சும்மா கிடைச்ச ஆட்டாவே கோயில் மார்க் இல்லை, சேவிஸ் இல்லை, ஆட்டாவை போட்டு அவ இவனுக்கு கொடுத்து அதில் வார சல்லியை திண்டு கொண்டு இருக்கிறேன். அடே ஒரு சம்பாதிக்கிறதுக்கு வாங்கி தந்தா இல்லை சம்பாதிச்சு குடும்பத்தை பார்க்க வக்கில்ல உங்களுக்கெல்லாம் ஆட்டா வாங்கி தந்தா அதில் வேற வீடியோ போட்டு ஆசிப் பஸ்லாம் புஸ்தகத்தை எடுத்துட்டாங்க. இப்போ உங்களுக்கு நான் செஞ்சே சரியா பிள்ளையான்றேன். நான் பேசி வேலை இல்லடா. இதுக்கு போகிற எவனுக்கு இதெல்லாம் செஞ்சே கொடுக்க கூட வாழ்க்கையில வா போ.
அடே மண்ட பஜிலி, அராத்தில் பிறந்த ஹராங்குட்டி, அடே நாயே, ஆட்டா என்ன நீ கொடுத்த மாதிரி அப்படியே இருக்குமா? ஷோரூமில் அவர் வீட்டுக்கு ஷோகேஸில் வச்சுக்கிறாய். நீ அவட்ட இந்த ஆட்டோ எடுத்து வேற எவனுக்கோ கொடுத்து அந்த ரெண்டு சாலியை திண்டு கொண்டிருக்கிற நாய் நீ. நீ என்னடா சம்மதமில்லாம வீடியோ ஒன்று போடுறாய்? ஆட்டான்னு சொன்னால் தெரிக்கத்தாண்டா செய்யும், டயர் தேய தான் செய்யும், இன்ஜின் எல்லாம் அப்செட் ஆக தான் செய்யும். அப்படின்னு சொன்னால் உன்னோட வீட்டுள்ளுக்கு வை, அஸ்மினாடா ஷோரூம் ஷோகேஸ் உள்ளுக்கு வை, அதே மாதிரி நீ கொடுத்த மாதிரி இருக்கும். என்னமோ என் வாப்பா பரம்ப பரம்பரை சேர்த்து வச்சுக்கிறார், பத்தாட்டா கொடுத்திக்கிறாரு. அடே ஹராத்தில் பிறந்த ஹராங்குட்டி, மண்டபாஜிலி மரசிமூதேவி, நீயே உழைச்சி தின்ன வக்கில்லாத வன் நீ பேச வாரியா? நீ நீ ஒன்றாவது உழைச்சி தின்னுடா பொண்ணேனே, பேச வாரான் அடுத்தவனுக்கு. அந்த ஆட்டை இந்த ஆட்டாவை எடுத்து வேறவனுக்கோ கொடுத்து அந்த சல்லி எடுத்து திண்டு கொண்டிருக்கிறாய் நீ, நீ பேசுகிறாய். ஆ மண்டபாஜிலி, அடே உனக்கு ஹராம் எது ஹலால் எதுன்னு தெரியுமா? சதக்கா எது ஜகாத் எதுன்னு தெரியுமா? அதை பேச வார எவனோ கொடுத்தவனுக்கு நீ வந்து வீடியோ போடுறாய் நீ. ஆ அவன் அண்டை கொடுத்தா அவட்ட கையில் கொடுத்தா அவனுக்கு முடிஞ்சு. நீ இதை வச்சு நீ சம்பாதிச்சு கொண்டிருக்கிற, நீ தின்ற ஹராம்டா, அதை பேசு. நீ பேச வாரான், வீடியோ போட வாரான் மண்டபாஜிலி.
வண்டி தெரிச்சான், தாயார் தேஞ்சாம், இன்ஜின் வேலை செய்தில்லையாம், அது செய்தில்லையாம், இது செய்தில்லையா அப்படின்ட்டு அந்த அஸ்மினாட சோகேஸில் வச்சுக்கோ, அருமாரில் மூடி வை. சரிதானேடா? உன்னோட பொண்டாட்டிக்கே ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் ரூபா ஆட்டாக்கு செலவாயிடா, ரெண்டாயிரம் ரூபா மூவாயிரம் ரூபா. நீ பேச வாராய், நீ அடுத்தவன்டா பிச்சையில தின்ற நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய், நீ இடுப்புல சீவன் இல்லாத வேச புள்ள நீ எல்லாம் பேச வாராய். ஆ டிக்டாக் என்ன இப்போ டிக்டாக்ல வீடியோ போடுற, பாய்ந்து ஃபேஸ்புக்கில் போடுற இல்லையா? அடே பிச்சைக்கார வேச புள்ள நடிக்காயிடா. அடுத்தவன்ட கோழியை எடுத்து உம்மாட பேர்ல ஃபாத்தியா ஓதுற புண்டியாண்டி நீ நீ பேசுறாய். மோட்டு பஜிலி மோட்டு பஜிலி மரசி மூதை பபா டீல். இப்போ என்ன புது டீல் செய்றியா நீ? உம்மா எமர்ஜென்சியா மொத்த ரெல்பாட்டினாரா மோடி வந்தாரா நைட்ல. அடே நடிக்கிறத ஈழ உண்ட நடிப்பீகேடா நீ. எமர்ஜென்சினா ஆக்சிடென்ட் வாட்டுக்கு போ. அம்மா கட்டக்க எவனோ கோல் அடிச்சாரா, இவர் வந்தாராம் அவருக்கு அடே நீ டீல் இல்லை சல்லி இல்லாம நீ ஆத்துல இறங்குவியா நீ? ஆ நீ சேத்துல இறங்குவியாடா நீ? சல்லிக்கா வேண்டி நீ செத்தாலும் கபூர்லேருந்து எழும்பி வர வேண்டாம் நீ. அப்படியே அந்த ஹராத்துல போ, அந்த ஹராங்குட்டிடா நீ மண்டை பாஜிலி புண்ண கேரி வேச புள்ள. உழைச்சி தின்னு, அடுத்தவனை காட்டி தின்னாத. எல்லா எதுக்கு எடுத்தாலும் வீடியோ, எதுக்கு எடுத்தாலும் வீடியோ, அடுத்தவனை காட்டி தின்னதான் தெரியும் உனக்கு. உன்னோட பொண்டாட்டி பிள்ளைய காட்டி எனக்கு தின்ன வக்கில்ல, என்னோட பொண்டாட்டி கொடுக்க வக்கில்ல, கொடுக்க வக்கில்ல, என்னோட பிள்ளைக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்ட வக்கில்ல, அதை காட்டி பிச்சை எடு, அடுத்தவனை காட்டி பிச்சை எடுக்கிறதுக்கு பார்க்க. அஸ்ஸலாமு அலைக்கும். எங்கள்கிட்ட இன்னொரு ஃபாலோவர்ஸ் இருக்கிறாரு, அவரும் ஒரு வாய்ஸ் தந்திக்கிறாரு, அதையும் கேளுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் மை மக்களே. அடே மண்டபஜிலி, நீ யாருடா முதல்ல? ஆ? நீ என்னமோ உண்ட வாப்பா ஜமீன்தார் பரம்பரையில் பிறந்த ஜமீன்தார், நீ அவனுக்கு பிறந்த வாரிசு மாதிரி. அடே உண்ட வாப்பாவே பெரிய கல்லண்டா பஜிலி. அவன் பள்ளிக்கு தொலைவார ஆட்கள்ட கழட்டி வச்ச செருப்பை களை எடுத்து போயிட்டு பீப்புள்ஸ் பார்க்கில் விற்று அதில் கிடைக்கிற சல்லியில் உனைய வளர்த்து, அடே நீ பிறந்ததே அறாத்துல, உன்னை உன்னைய வளர்த்ததும் அறாத்துல, நீ அறாங்குட்டிடா. அடே மண்டபஜிலி, நீ அஸ்லம் இல்லடா, உண்ட பேர் நீ அசிங்கம்டா. நீ ஒவ்வொரு புள்ளையோளையும் மத்ரஸா புள்ளையோளையும் ஏழை புள்ளையோளையும் நோயாளியோளையும் கஷ்டத்தில் ஈக்கிறவனோளையும் ஊருக்கு உலகத்துக்கு வீடியோ எடுத்து போட்டு காட்டி அதில் வர சல்லி அவனுக்கு முழுசாக கொடுக்காம அதுலேயும் பா பாதியை நீ ஆட்டையை போட்டு உன்ட பொண்டாட்டி புள்ள குட்டி இங்கே கொடுத்து ஊர் உலகத்துக்கு படம் காட்டுறாய். நீ யாருடா முதல்ல? அடே மண்டபாஜிலி மரசி மூதேவி, ஓண்ட விடத்தை நீ யாருன்னு முதல்ல யோசிச்சு பாரு. நீ என்னமோ ஜமீன்தார் பரம்பரை மாதிரி. அடே ஒத்தனுக்கு நீ கொடுக்கல, உன்னோட சொந்த காசுல நீ உதவி செய்யல, மற்றவங்க கொடுத்த சல்லியை நீ கொடுத்து போட்டா ஆட்டாவை எடுத்து கொடுக்குற, என்னத்தை எடுத்து கொடுக்குற? அதோட உனக்கும் அவங்களுக்கும் சம்பந்தம் இல்லை. அவங்க எடுத்து கொடுத்தவங்க அந்த ஆட்டாவை வித்து சுட்டி இல்லடா, அவிச்சு திண்டு கை கழுவினாலும் நீ தேடி பார்க்காதே, அதுல ஒரு நன்மையும் கிடைக்க போறது இல்லை. நீ அல்லாவுக்காக வேண்டி இஹ்லாசா செஞ்சா அதை தேடி பார்க்காது. என்ன தேடி பார்த்து நீ என்ன உன்னை பௌசையா காட்டுறாடே? உன்னை கொடுத்த போற அந்த மனுஷன் உனக்கு வாழ்க்கை பூரா அடிமை மாதிரி இருக்கணுமா, உனக்கு சேவகம் செய்யணுமா? அடே கல்லாராங்குட்டி, நீ பிறந்ததுலேருந்து வளர்ந்து இப்போ மட்டும் அறாமான வேலை தாண்டா செய்கிறாய். மற்றவங்க கொடுத்த சதக்காவை நன்மை கிடைக்கிற விதத்தை நீ அறாமா மாத்துறாய்டா. நீ பிறந்ததே வேஸ்டா. அடே அறாங்குட்டி, நீ சொந்தமா உழைச்சி கொடுத்து இப்படி பேசினா ஒரு நியாயம் ஈக்கி. நீனே மற்றவன்கிட்டால எடுத்து அதுல முக்காவாசி சல்லி ஆட்டையை போட்டு காவாசியில மக்களுக்கு உதவி செஞ்சுட்டு அந்த காவாசியையும் வாழ்க்கை பூரா ஊர் உலகத்துக்கு வீடியோ போட்டு காட்டிக்கொண்டு படம் காட்டுறாய். என்னடா உண்ட வாழ்க்கை? இதை விட நல்லண்டா மக்கான் பள்ளி முன்னுக்கு லேஞ்சொண்ட விரிச்சு கொண்டு அதுல கிடைக்கிற பிச்சை சல்லியில வாழுடா. அப்ப சரி உனைய நாலு பேர் சரி மதிப்பாங்கடா, இல்லாட்டி உனைய ஊர்ல இருக்கிற நாய் கூட மதிக்காதுடா. இதெல்லாம் உனக்கு சொல்றதுக்கு யாரும் இல்லடா. நீ நினைக்காத நீ செய்கிற சரின்ட்டு தான் உனக்கு எவனும் ஒன்றும் சொல்றல்ல இல்லடா. உனக்கு சொல்லி வேலை இல்ல. நீ மாடு மூதேவிடா, நீ எரும மாடை விட மோசம்டா, நீ மக்கு மூதேவிடா. அதுதான் உனக்கு ஒன்றும் சொல்றல்ல. என்னமோ நீ பெரிய உனைய விட்டா பெரிய புடுங்கி இல்லைன்ட்டு. அடே மற்றவண்ட சோத்துல ஓசி சோத்துல ஓ- திண்டா உனக்கு கொழுப்பு வரும் தான். உனக்கு கொழுப்பு வச்சிக்கி பார்த்தா அந்த கொழுப்பெல்லாம் ஒரு நாளைக்கு உருக்கி எடுக்கிற காலம் வரும். அப்ப கண்ணு மூக்கால் இல்ல பின்னு காலையும் கொழுப்பு உருவும். அப்போ உனக்கு விளங்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் மை மக்களே.
பார்க்கணுமா முட்டுக்கால் தான் பாத்துக்கோங்க முட்டுக்கால். என்ன கொடுமை சரவணன் சார் உங்களோட. நல்லா பாருங்க, இதான் முட்டுக்கால். முட்டுக்கால் என்று இதுக்கு தான். வேற சார் கண்ணு வைக்கிற மாதிரி தான் டோக்கோ வச்சு. நாங்களே அகராதி, நீ எங்களுக்கே அகராதியா?